அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற காரியமாக வார்த்தையை காண்போம். mathew இருபத்தி மூன்றாம் அதிகாரம். இங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார் என்றால், நீங்களோ, mathew இருபத்தி மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம், நீங்களோ ரஃபி என்று அழைக்கப்படாதிருங்கள், கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு போதகராய் இருக்கிறார், நீங்கள் எல்லாரும் சகோதரராய் இருக்கிறீர்கள். இந்த வார்த்தையில் பார்த்தீங்களா, கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு போதகராய் இருக்கிறார், நீங்கள் எல்லாரும் சகோதரராய் இருக்கிறீர்கள். இப்போ அப்போஸ்தலருடைய சபையாகிய காரியத்தை ஏற்படுத்தினதே நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அப்போஸ்தலர் ஊழியத்தை அவர்தானே அப்போஸ்தலர்களையும் சுவிசேஷகரையும் தீர்க்கதரிசிகளையும் போதகர்களையும் ஊழியக்காரர் எல்லாரையும் அவர் தானே ஏற்படுத்தினார். அப்போது இங்கே சொல்ல வர காரியம், கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு போதகராக இருக்கிறார். இதில் பார்த்தீங்கன்னா, நாம் ஒரு சபையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஊழியக்காரருடைய போதனைகள் நம்ம கேட்போம். ஆனால் நமக்கு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடரல் உண்டாகிற மாதிரி தோன்றும். எப்படி என்றால், நாமளே நியாயம் தீர்ப்போம், இல்லை இவர் வந்து போதிக்கிறது தப்பு. ஆனால் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய மனசுக்குள்ள ஒரு போராட்டமே இருக்கும். இல்லை நான் வந்து படிச்சிருக்கிறேன், இந்த வேதத்தை நான் படிச்சிருக்கிறேன், ஆனால் இவர் சொல்கிறது வேறு விதமாக தெரியுது, தப்பாக தெரியுதுன்னு. அதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு கோபங்கள் உண்டாகும் அவர் மேலே, இப்படி தப்பாக போதிக்கிறாரு, அவர் மேலே ஒரு வெறுப்பு உண்டாகும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் போனால் கூட சரி, ரெண்டு மூணு நாளானாலும் இப்படி அவர் தெரியாததெல்லாம் சொல்கிறாருன்னு. ஆனால் இங்கே என்ன காரியம் தெரியுங்களா? அவனை அந்த இடத்துல நிறுத்தினதே நம் தேவன்தான். தேவனை அல்லாமல் ஒரு வார்த்தையும் வாயிலிருந்து வராது. இந்த காரியம், இந்த வார்த்தை வர்றதுனாலும் எந்த சித்தம் கொண்டு என்ன காரியத்திற்காக அந்த போதகரை ஏற்படுத்தினாரோ தேவன், அந்த காரியத்தின்படியே அவர் எதற்காக அந்த வார்த்தையை அவர் சொன்னார். அந்த போதகர் நம்முடைய காரியத்துக்கு அதை தெரியாமல் இருந்திருப்போம், ஆனால் அது தேவனுக்கு தான் தெரியும். அப்படி இருக்கிற வேளை, நம்ம குழப்பமாக இருக்கிற வேளை எந்த காரணம் கொண்டும் நாம் அவரை குற்றம் சுமத்திடக்கூடாது. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் அதை ஜெபத்தில் வைக்கணும். என்ன கேட்கணும்? ஆண்டவரே, அந்த வார்த்தை எனக்கு வந்து வித்தியாசப்படுது, தவறாக எனக்கு படுது, ஆனால் உங்கள் வேதத்தில் இப்படி கொடுத்துருக்குது, அவர் தெரியாமல் பேசுகிறாரா, இல்லை நான் அதை அறிந்து உணர்ந்து கொண்டதில் ஏதாவது தவறு இருக்கா அப்படிங்கும்போது நாம் ஆண்டவரை இயேசு கிறிஸ்துட்ட கேட்கும்போது, அப்பொழுது நம்ம ஜெபத்தில் இருக்கும்போது அந்த காரியத்தை, மெய்யான காரியத்தை வெளிப்படுத்துவார். அது என்ன காரியம் என்று பார்த்தீங்கன்னா, நமக்கு அறிந்து கொண்ட அதையும் அல்லாமல், அந்த போதகர் போதித்த அதையும் அல்லாமல் இன்னும் மேலாக. அப்படி என்றால் உங்களுக்கு அந்த ஞானத்தை கொடுத்ததும் அதே தேவன் தான், அந்த போதகருக்கு அதை போதிக்கும்படியாக ஞானத்தை கொடுத்ததும் அதே தேவன் தான், இதை வெளிப்படுத்துவரும் தேவன் தான். ஏனென்றால் நீங்கள் எப்பொழுது இதில் இந்த வார்த்தைக்குள்ள சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் தேவனிடத்தை கேட்குறீங்களோ அப்பொழுதுதான் தேவனை அறிகின்ற அறிவு என்பது அதுதான். இதில் தான் பார்த்தீங்கன்னா அவர் தான் சொன்னார், உங்களுக்காக இந்த காரியத்தில் எந்த காரியமாக இருந்தாலும் எல்லா காரியம் உங்களுக்கு முரண்டாக ஏற்படுத்துகின்ற காரியத்தை அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த காரியத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பவுல் இங்கே என்ன சொல்கிறாருன்னா, கலாத்தியர் கலாத்தியர் ஒன்றாம் அதிகாரத்தில் பதினொன்று பன்னெண்டில் என்ன சொல்கிறார் பாருங்க. மேலும் சகோதரரை, என்னால் பிரசங்கிக்கப்பட்ட சுவிசேஷம் மனுஷருடைய யோசனையின்படி அல்லவென்று உங்களுக்கு சொல் தெரிவிக்கிறேன். நான் அதை ஒரு மனுஷனால் பெற்றதும் இல்லை, ஒரு மனுஷனால் கற்றதும் இல்லை, இயேசு கிறிஸ்துவே அதை எனக்கு வெளிப்படுத்தினார்.
இதுதாங்க. ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வெளிப்பாடோடு தான் தேவன் போதகர்களை ஏற்படுத்துவார். ஏனென்றால் ஒரு ஏரியாவில் இருக்கிற அந்த சபைக்காக அந்த ஜனங்களுடைய ரட்சிப்புக்கு அவருடைய குணநலங்கள் இன்ன விதமாக இருக்கணும்னு தேவன் அறிவார். அந்த ரீதியில் தான் அந்த வேதத்தை அவர்களுக்கு போதிப்பார்.
இந்த காரியத்திலும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அநேக சத்தியங்களை அதுதான் நம்ம தேவனோட ஐக்கியப்பட்டு வரும்போது அவர் சத்தத்திற்கு செவி சாய்க்கும் போது, சத்தத்துக்கு செவி சாய்க்க சத்தம் என்பதே வசனம்தான். அந்த வசனத்தின்படி நம்ம நடக்கும்போது சத்தியத்தை சத்தியத்தின்படியே அறிந்து கொள்ளக்கூடிய ஞானத்தை தேவன் நிறைவாக நமக்கு அனுப்புவார். ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியை வெளிப்படுத்த இந்த காரியத்துக்காக நன்றி சொல்வோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.